வெளிப்படுத்துவோம் என சொன்னார்கள். ஆனால் அவர்களாலும் அது முடியாதது போல்தான் இருக்கின்றது. இந்த நான்கு அரசியல் தலைமைகளாலும் வெளிப்படுத்தப்பட முடியாத இந்த உண்மை ஒன்று இருக்குமானால், இவர்களை நிர்பந்திக்கின்ற, இவர்களை வெளியிடாமல் பண்ணுகின்ற மிக பெரும் அதிகார அரசியல் சக்திகள் பின்னுக்கு இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய கேந்திர புவியியல் நலன்களுக்காகவும் உள்நாட்டு அரசியல் அதிகாரத்திற்காகவும் தான் இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது மிக தெளிவானது. இந்த விடயங்கள் இலங்கையில் நடந்த இந்த இன போராட்டத்தின் பின்னான இந்த காலத்தை பற்றிய மிக முக்கியமான ஒரு நூல் என்று நான் இதை சொல்வேன். நீங்கள் எல்லோரும் இதை வாங்க வேண்டும். வாசிப்பதற்கு நமக்கு நேரமில்லை, வாங்கி வாசிப்பவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் இதனை ஒரு ஆவணமாக வைத்திருக்க வேண்டும். Not only Muslims, எல்லோரும் தமிழில் வாசிக்கக்கூடிய எல்லோரும் இதனை நீங்கள் வேண்டி இதை தட்டி பார்த்தால் உங்களுக்கு தெரியும் இந்த விடயத்தின் உண்மை என்ன என்பது. அடுத்து ஒரு இரண்டாவது விடயம், இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழர்கள் Canada வில் வாழ்கின்ற, டொரண்டோவில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு இடையிலான ஒரு சந்திப்பை, ஒரு இணக்கத்தை, ஒரு உறவை, ஒரு மீட்டிங் பாயிண்டை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. நாம் எல்லோரும் அதை விரும்புகின்றோம். அதனை நாம் எல்லோரும் சாத்தியப்படுத்த வேண்டும். மிக தெளிவாகவும் மிக உறுதியாகவும் சொல்ல வேண்டுமானால், எங்களுடைய தாய்நாடான இலங்கையின் எதிர்காலம் என்ன? இலங்கையினுடைய எதிர்காலம் என்ன? கட்டிடங்களா, வீதிகளா, அபிவிருத்திகளா? இல்லை. இலங்கையினுடைய எதிர்காலம் இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களும், சிங்கள, தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவ அனைத்து மக்களும் சமமாகவும் சமத்துவமாகவும் நடத்தப்படுகின்ற ஒரு அரசியல் ஏற்பாடு தான் இலங்கையினுடைய எதிர்காலத்தின் சுபிக்ஷமான அடித்தளமாகும். அதுதான் மிக முக்கியமானது, அதுதான் செய்யப்பட வேண்டியது. இங்கிருந்து நாங்கள் பணம் அனுப்புவது மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பங்களுக்கு, எங்களுடைய ஊர்களுக்கு, எங்களுடைய பாடசாலைகளுக்கு நாங்கள் பணத்தை கொடுப்பது அல்ல. அது ஒரு உப வேலை, பிரதானமான வேலை. இலங்கையினுடைய எதிர்காலம், இலங்கையினோடு வாழ்கின்ற அனைத்து மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுகின்ற ஒரு அரசியல் எதிர்காலத்திற்கான விடயம். இதில் ரெண்டு விடயங்கள் மிக அடிப்படையானது.
இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் ரீதியாக தீர்வு காணப்பட வேண்டும். இது ஒரு முன் நிபந்தனை. இரண்டாவது, இலங்கையில் வாழ்கின்ற இனங்களுக்கிடையில் உரையாடல், சமூக நல்லிணக்கம், சமூக விடயங்கள் செய்யப்பட வேண்டும். இந்த சமூக விடயங்கள் எப்படி நிகழும்? மந்திரத்தால் மாங்காய் விடுமா? இல்லை. இதற்கு அனைத்து சமூகங்களிலிருந்தும் அனைத்து பிரிவுகளிலிருந்தும் சமூக ஜனநாயக சக்திகள், எழுத்தாளர்கள், கல்வியலாளர்கள் குரல் கொடுக்க வேண்டும். அந்த குரல் என்ன? எங்களுடைய எல்லா தவறுகளையும் நாங்கள் மூடி மறைத்துக் கொண்டு, எங்களுடைய எல்லா போதாமைகளையும் நாங்கள் ஏற்றி போற்றிக் கொண்டு, பிறருடைய அல்லது மற்ற சமூகங்களுடைய தவறுகளை ஒரு கண்ணை மூடிக்கொண்டு இன்னொரு கண்ணால் பார்த்து கொண்டு நியாயம் சொல்வதா? இல்லை. முதல் மனச்சாட்சியை திறந்து எங்களுடைய தவறுகளை நாங்கள் தவறுகள் இழைத்திருந்தால் அந்த தவறுகளை நாங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதுதான் முதல் அடி. அதன் பின்புதான் பிற சமூகங்கள், பிற இனக்குழுக்கள், பிற அதிகார மையங்கள் செய்த விடயங்களை செய்ய வேண்டும். ஆகவே இந்த சுய விமர்சனம், இங்கு கவிஞர் சேரன் சொன்னார், மன்னிப்பு, மற்றவர்களை மதிக்கின்ற போக்கு, இவைகள் மிக அடிப்படையான விடயங்களாகும். அவைகளை நாங்கள் செய்ய வேண்டும். இதற்காக வேண்டித்தான் கலை, இலக்கியம் போன்ற பல்வேறு தளங்களில் பல்வேறு வேலைகள் நடக்கின்றது. இங்கு ரெண்டு கவிதைகளை சொல்லி நான் எனது பேச்சை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இங்கு இருக்கின்ற கவிஞர் சேரன் அவருடைய தொகுதியை பற்றி அல்லது அவருடைய எழுத்தை பற்றி, அவருடைய கவிதைகளை பற்றி ஒரு நூலை, ஒரு ஆய்வு நூலை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். அதற்காக வேண்டித்தான் நாங்கள் வந்தோம். கடந்த சனிக்கிழமை டொரண்டோ Scarborough யூனிவர்சிட்டியில் அந்த நிகழ்வு நடந்தது. இவர்களை போன்ற இங்கு இருக்கின்ற பெருமளவான நண்பர்கள் தமிழ் சமூகம் முஸ்லிம்களுக்கு எதிராக இழைத்த தவறுகளை, படுகொலைகளை, அநியாயங்களை மிக நேர்மையாக, மிக துணிச்சலாக அவர்கள் தட்டி கேட்டார்கள். அவருடைய ஒரு கவிதையை நான் வாசிக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், 90களில் காத்தான்குடியில், ஏறாவூரில், கிழக்கு மாகாணத்தில், வடமாகாணத்திலிருந்து என்ன நடந்தது என்பது தெரியும். அவருடைய கவிதை காத்தான்குடி. இனி நடக்கப் போவது என்ன? இனி நடக்க போவது என்ன? ஒன்றுமில்லை. பிரார்த்தனை கூடத்தில் சிதறுண்டு இருக்கும் உடல்களின் மேல் அவற்றிடை ஒரு இராட்சத கொலைக்கரம் உருக்கிய குருதி சேற்றில் அந்தகாரத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கும் அலறலில் அசைவிழக்கிறது காலம்.
தமிழன் எனும் என் அடையாள கூறின் மேல் வெட்கம் வெட்கம், இருள் விரவி படிக்கிறது என்னை கொல்லாதே, இருள் விரவி படிக்கிறது என்னை கொல்லாதே என்று ஈர கண்களுடன் இறந்த ஈழத்தின் மனச்சாட்சியையும் கொன்றார்கள் என்று அவர் எழுதுகின்றார். இதுதான் நமக்கு தேவை. இதை முஸ்லிம் தரப்புகளும் செய்ய வேண்டும். இன்னொரு கவிதை எம்.ஏ. நோமான், கவிஞர் எம்.ஏ. நோமான் 1983களில் யாழ்ப்பாணத்தில் நடந்த லைப்ரரி எரிப்பின் பின் எழுதிய ஒரு முக்கியமான கவிதை, ஆங்கிலத்தில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட கவிதை, புத்தரின் படு.